ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டிலையே ஈஸியாக கஷ்டப்படாமல் பரோட்டா பண்ணுவோம். அதுக்கு நான் இதில் 2 கப்பு மைதா மாவு எடுக்கிறேன். 2 கப்பு. இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக அந்த உப்பு மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம் எல்லா மாவுலையும். இப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போது சுடுதண்ணி தான், சுடுதண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப கட்டியாக பிசையணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. நல்லா லூஸாகவே நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா சுடு தண்ணி ஊற்றி நல்லா லூஸாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ முறுக்கு சுற்றுவோம்ல, இந்த இதை எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த இதில் மாட்டி வச்சாச்சு. இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து இப்போது அதில் மாவு போட்டுட்டு ஒரு இதில் பிளேட்டில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா எல்லா இதுலேயும் படுற மாதிரி. தனித்தனியாக மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அந்த பிளேட்டில் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி உருட்டி வச்சுக்கலாம்.
இப்போ இது மாதிரி எல்லாம் ஊற்றி வச்சுட்டாச்சு. அது மேலே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இதில் உள்ள எண்ணெயவே இது பண்ணிக்கலாம்.
பிரிச்சு
நல்லா ஊறட்டும்.
ஃபேன் ஒரு.
ஒரு மணி நேரம் ஆச்சு ஊற வச்சு. இப்போது அதை எடுத்து அப்படியே லைட்டாக இந்த எண்ணெயிலே லைட்டாக இது பண்ணிக்கிடுவோம். ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. நம்ம கையிட்டே இப்படி வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு 2 செகண்டுக்கு ஒரு விடா பிரட்டி போட்டுகிட்டே இருங்க. இது மாதிரி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டு எடுத்துருவோம். நல்லா இதே போல் எல்லாத்தையும் அப்படி நல்லா கைட்டே நல்லா வச்சு ஒவ்வொன்றா போட்டு எடுத்துருவோம். ஈஸியாக வீட்டில் சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் செய்யலாம். இதுக்கு சால்னா ஊற்றி சால்னா சிக்கன் குழம்பு எதுனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.